Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கரெக்ட் டீ மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் 50 கிராம் அளவுக்கு சுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே 10 கிராம் பட்டை, 10 கிராம் ஏலக்காய், 10 கிராம் அளவுக்கு கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்பப்போல்லாம் டீ போடுறீங்களோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பவுடரை வச்சு நம்ம எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரை ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஏர்டைட்டான பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா 4-5 மாதம் ஆனாலுமே ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ் நல்லா ஈரம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை டீ செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்க டீ மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நான் செய்யறது ஒரு 2 பேர் அளவுக்கு குடிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அவ்வளோதான், சூப்பரான சுவையான டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மசாலா பவுடரை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.